பொழுது ஏதோ ஒரு விஷயத்த புடிச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி நடந்திருக்காங்க. ஸோ அது என்ன விஷயம், அதை எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது, அதை நம்மளோட வாழ்க்கையில நாம எப்படி தேடிக்கிறது அப்படிங்கிறத பத்தினதான் இந்த புத்தகம். ஸோ நானும் தாங்க எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா நான் என்னோட ஆர்கனைசேஷன்ல ஒரு சேஞ்ச் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். என் சிஇஓவை போய் நான் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது? என்னால் அவரை பார்க்க கூட முடியாது, அவர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் கூட வாங்க முடியாது. இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ், ப்ராக்டிக்கலி அது நடக்கிற காரியம் இல்லை. நீங்க யாரு, நான் யாரு, நான் கேட்டோன்னே எதுக்கு சிஇஓ வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், நான் சொல்றதை அவங்க ஏன் கேட்கணும், நம்ம எதை நிரூபிச்சிருக்கோம், நாம எதையுமே நிரூபிக்காம எல்லாரும் நாம சொல்றதை கேட்கணும் அப்படின்னு நாம நினைச்சா அது எப்படி நடக்கும் இல்லையா? ஸோ நீங்க எடுத்த உடனே அந்த பெரிய அதிகார மையம், அந்த பெரிய சேஞ்ச், அதை நான் வந்து அடைஞ்சிடணும், அதை அடைஞ்ச அப்புறம் தான் என்னால் செயல்பட முடியும்னு நினைக்கவே கூடாது அப்படிங்கிறாரு ஆத்தர். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களோட ஆம்பிஷன் எதுவோ, உங்களுடைய அந்த லட்சியம் எதுவோ, உங்களோட கொள்கை எதுவோ, நீங்க என்ன மாற்றத்தை செய்ய நினைக்கிறீங்களோ, எந்த மாதிரியான மாற்றம் ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அதை உங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட எல்லையில,
हर्षद मेहता स्कैम के बाद अब 2025 में स्टॉक मार्केट में एक और बड़ा स्कैम चल रहा है।
அல்லது எனக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையிலையாவது என்னால அதை செயல்படுத்தி காட்ட முடிஞ்சா மட்டும்தான் மத்தவங்க என்னை கவனிக்கவே தொடங்குவாங்க. நான் எதையுமே செய்யாம மத்தவங்க என்னை கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நடக்காது. ஸோ நான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா சிஇஓ கிட்ட இருந்து அதை ஆரம்பிக்க கூடாது, எங்கிட்ட இருந்து தான் நான் அதை ஆரம்பிக்கணும்.
ஸோ என்ன மாற்றத்தை நான் நிகழ்த்த விரும்புகிறேனோ, எந்த இன்ஃப்ளூயன்ஸை நான் பண்ண விரும்புகிறேனோ, அதை என்னுடைய எல்லைக்கு உட்பட்ட இடத்துல, அந்த இடத்துல இருந்து தொடங்குறதுக்கான தைரியமும் தன்னம்பிக்கையும் எனக்கு இருக்கா அப்படிங்கிறது தான் தலைமை பண்புக்கான முதல் கேள்வி. அது இருந்தால் மட்டும்தான் ஓகே உங்களுக்கு கொஞ்சம் லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க, மற்றவங்களும் பார்க்க ஆரம்பிப்பாங்க. அகெயின், லீடர்ஷிப்புக்கான உங்களோட வரையறை என்ன, எதுக்காக நீங்க தலைமை பதவியை அடைய விரும்புறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான கேள்வி. எல்லாரையும் பாஸ் அரவுண்ட் பண்ணி எல்லாரையும் திட்டிக்கிட்டே இருப்பேன், எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவேன், அதுக்காக தான் எனக்கு அதிகாரத்தை அடைய விரும்புறேன் அப்படின்னு நீங்க நினைச்சா அது ஒரு விதமான நார்சிசிசம். அதுக்கு இந்த புத்தகத்துல எந்த ஒரு பதிலும் இல்லை, எங்கிட்டயும் அதுக்கு எந்த ஒரு விளக்கமும் இல்லை. ஆனா நான் ஒரு சமூக மாற்றத்தை நிகழ்த்த விரும்புறேன், என்னை சுத்தி இருக்கிற மக்களுக்கு ஹெல்ப் பண்ண விரும்புறேன், அல்லது எனக்கு நடக்கக்கூடிய ஒரு அநீதியை எதிர்த்து அதை நான் அழிக்க விரும்புறேன் அப்படின்ற அந்த ப்ரொடக்டிவான அந்த முன்னேற்றத்தை நோக்கிய லீடர்ஷிப்புக்கு நீங்க என்னென்ன விஷயங்களை உங்களுக்குள்ள இருந்து தேடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்துடைய சாராம்சம். இன்னும் சொல்ல போனா எல்லாரையும் அதிகாரம் பண்றதும் எல்லாரையும் பாஸ் அரவுண்ட் பண்றதும் தலைமையே கிடையாது. எல்லாரையும் மிரட்டி பணிய வைக்கிற ஒருத்தர் லீடரே கிடையாது. இந்த ஆத்தர் ஒரு முக்கியமான எக்ஸாம்பிள் எழுதியிருக்காரு. அவர் வந்து ஸ்டேட் ஆஃப் ஜார்ஜ்.